Velan சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரியாமல் வந்து வேதநாயகி வந்து கோவத்தோடு நிற்கிறாங்க. சும்மா இங்கே இந்த கோவத்தோட என் முன்னாடி முறைக்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க. என்னை தாண்டி உன்னால் வந்து மண்டபத்துக்குள்ளேயே வர முடியாது அப்படின்னு வந்து சவால் விடுறாங்க வேதநாயகி. ஜானகி அதுக்கு சொல்கிறாங்க பாருங்கள், செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே பாரு, என் புருஷனே என்னை வந்து மண்டபத்துக்கு வான்னு சொல்லி அவரே கூப்பிடுவார். அவர் கூப்பிடலைன்னாலும் கூப்பிட வைப்பேன். எப்படி நான் மரியாதையோடு வரணுமோ அந்த மாதிரி நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து வேதநாயகி கார் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மண்டபத்தில் ரஞ்சித் வந்து என்ன இன்னும் அம்மாவை காணோம், எப்பயோ வந்திருக்கணும் இந்நேரத்துக்கு அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ரத்னவேலு வந்து சொல்கிறாங்க, எங்கப்பா அக்காவை ஆளையே காணோம், எங்கே போயிட்டாங்க, உன் கூட தானே வந்திருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அம்மா என் பின்னாடியே வந்துடுறேன்னு சொன்னாங்க, ஆளையே காணோம் அதான் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்பா பொறுப்பாக இருந்து அழைச்சிட்டு வந்திருக்க கூடாதா அம்மாவை அப்படிங்கிறப்ப கரெக்டாக வேதநாயகி வந்து தலையில் வந்து கை வச்சுக்கிட்டே வராங்க. வந்தோடனே என்னக்கா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ தூரம் வந்து கவலையாக லேட்டாக வர அப்படின்னு சொல்கிறப்ப, இடையில வண்டியில் வரப்போ குறுக்க ஏதோ ஒன்று வந்துருச்சுப்பா, அதான் வண்டி நிப்பாட்டினப்ப வந்து லைட்டாக வந்து தலையில் வந்து அடிபட்டுருச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறப்ப, சரி பார்த்து ஜாக்கிரதையாக வரணுக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் ஜானகி முதல்ல வந்து போய் வள்ளி என்ன செய்கிறாங்கிற விஷயத்தை வந்து போய் பார்க்கணும். அப்போ தான் வந்து அவகிட்ட சொல்லி வச்சுட்டா நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வராது, அவளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து வேலன் வந்து இந்த பக்கம் ரெடி ஆகிறதுக்காக வந்து ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வராங்க. வந்துட்டு, என்ன மாப்பிள்ளை நினச்சிட்டு இருக்கேன், எங்களெல்லாம் வந்து நீ மறந்துட்டியா, நான் வந்து உனக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு அப்படின்னு சொல்லி இந்த அவங்க ஃப்ரெண்டு எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு, வந்து இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நீ வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணணும், அவ்வளோதானே, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சு வேலன் வந்து சத்தப்படுறான். என்னடா பண்ண போகிறான் அப்படின்னா, உனக்கு என்ன இந்த ரஞ்சித்து தானே இடையில குறுக்க இருக்கான், அவனை நான் அழைச்சிட்டு போயிடுறேன் மண்டபத்தை விட்டு, இனிமே வந்து நீ வந்து வள்ளியை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ திட்டம் போட்டிருக்க, அவன் இங்கே இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும், அதை மட்டும் நான் வந்து கரெக்ட் பண்ணிடுறேன், மற்றதெல்லாம் நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் சொல்கிறத கேள்றா, மேற்கொண்டு உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறப்ப, நான் அங்கே பார்க்காத பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. இருக்கிற வேலையில் இவன் வேறு என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வள்ளி வந்து கரெக்டாக அலங்காரம் பண்ணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க சித்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் உன் மனசுக்கே தெரியுது வந்து வேலன் தான் பொருத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னடான்னா இந்த எப்படி தான் ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டியோ அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க சித்தி அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீயும் வேலனும் ஜோடியாக காலேஜுக்கெலாம் வந்ததை பார்த்தோன்னே நான் வந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ரொம்ப நம்பிட்டோம், நீ என்னடான்னா ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறா, அவளுக்கு வந்து என்னவோ அவங்க அப்பாவோட கௌரவம் தான் முக்கியம் போல், சரி விடு அப்படின்னு சொல்கிறப்ப, இதை பற்றி பேசாதீங்க, மண்டபத்துக்கு வந்தாச்சு, இன்னமும் இதே பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிறப்ப, சரி நீங்கள் எல்லோரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு வள்ளி வந்து தனியாக வந்து ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிறப்ப வந்து அவங்க சின்ன வயசுலேருந்து வந்து பேகு வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. அதை திறந்து பார்த்துட்டு வேலன் ஒவ்வொரு தடவையும் அவங்க கிஃப்ட் வாங்கி கொடுத்தது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த எல்லாத்தையும் வந்து பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஞாபகார்த்தமாக வந்து ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் வேதநாயகி வந்து கதவை தட்டுறாங்க. தட்டினோன்னா ஆஹா இவங்க எதுக்கு வராங்க அப்படின்னு சொல்கிறப்ப கதவை திறக்காமல் இருந்தோன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. உடனே டக்குன்னு வேகமாக திறந்து போய் பார்க்குறாங்க. ஆமாம் என்ன நீ இன்னும் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, எதுக்காக வந்து கதவை திறக்கல அப்படின்னு, ரெடி ஆகிட்டு இருந்தேன் அப்படின்னு. உன் கூட யாருமே கூட இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஏற்கனவே வந்து வேலன் வந்து நிச்சயமாக நிப்ப காட்டுவேன் சவால் விட்டுருக்கான். உங்கள் அப்பாவோட வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடணும்னா நீ வந்து ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணினா தான் சரியாகும். ஏதாவது அவன் வந்து மாற்றி பேசுகிறதுக்காக உன்கிட்ட வரமாட்டான். சப்போஸ் வருவான், வந்தான்னா நீ எனக்கு ஒரு தகவலை வந்து சொல்லிடு, என்ன புரியுதா அப்படின்னோடனே சரி சரின்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. இவ தலையாட்டுறதை பார்த்தா நம்ப முடியாது, நம்ம தான் வந்து ஏதாவது உஷாராக ஆளுங்க எல்லாரையும் மண்டபத்தில் போடணும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளில வராங்க. அங்கே பார்த்தா ரேணுகா வந்து ரொம்ப கவலையோடு வந்து இருக்காங்க. ஏய் கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு, கல்யாணம் நடக்க போகுது, நீ என்ன இவ்வளோ தூரம் முகத்தை வந்து டல்லாக வச்சுக்கிட்டு இருக்க, கல்யாண பொண்ணு சந்தோஷமாக இருக்க வேணாமா அப்படின்னு கேட்டோன்னே, நான் என்ன பண்ணுறதுமா, எனக்கு வந்து அவர் தாலி கட்டு வரானே சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க அப்பா வந்துடுறாங்க. வந்துட்டு பேசுகிறாங்க. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, அதுக்காக தானே கார்த்தியை வச்சு அந்த வேலனுக்கு வந்து கரெக்டாக வந்து செக் வச்சுருக்கோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக அவன் தங்கச்சிக்காகவாவது வந்து அவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பான், நீ கவலைப்பட தேவையில்லை, அப்படி எதுவும் நடக்காது, நம்மளை மீறி அவங்க ஐயா இருக்கார்ல பார்த்துப்பாரு, அவர் வேறு வாக்கு கொடுத்துருக்காருல, அவரை மீறி வந்து வேலன் எதுவும் செய்ய மாட்டான், தைரியமாக இருக்கு, கொஞ்சமாவது சிரிமா அப்படின்னு சொன்னோன்னா லைட்டாக வந்து அப்போ தான் சிரிக்கிறாங்க. சரி அப்பாடா நம்ம பொண்ணு நல்லபடியாக சிரிச்சிட்டா விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ தான் வேதநாயகி வந்து கரெக்டாக போய் அவங்க தம்பிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ரத்னவேல்கிட்ட. இங்கே பாருப்பா, ஜானகி இந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டான்னா நம்ம என்னப்பா பண்ணுறது அப்படின்னு. அவெல்லாம் ஏன்க்கா வரப்போகிறா, அதெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் நீ எதிர்பார்க்கக்கூடாதுப்பா, நானும் யோசிச்சுக்கணும் அப்படிங்கிறப்ப சரி வந்தால் அப்போ என் கோவத்தை என்னங்கிறத நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டான். இவனை என்னத்தை காட்டுவான், ஒன்றும் காட்ட மாட்டான். நம்ம வந்து கல்யாணம் நடக்கணுன்னா நம்ம பையனுக்கு நம்ம தான் உஷாராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு கால் பண்ணுறாங்க. அதோட முடியுது எபிசோட்.